வணங்கி, திருத்தாள் பணிந்து வணங்கி, ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து, அற்புத பெரு நூலிலே இருந்து, பெருமகா புதையலிலே இருந்து எல்லார் சார்பாகவும் கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வியானது, இப்போ ஆண்கள் வந்து சனி நீர் ஆட வேண்டும், பெண்கள் வந்து அத்தகைய வெள்ளிக்கிழமையில் குளிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை என்னென்ன கிழமையில அதனால் உடலுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கு அப்படின்னு ஆன்மீகம் கலந்த அந்த உடற்கூறுகளும் அதை வகுத்து சித்தர்களும் அந்த அதுக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனோட உயர் சூட்சமம் என்ன அப்படிங்கிறத அகத்திய பெருமான் திருவடியிலே வைத்து அதற்கு கோள்கள் வந்து எப்படி அனுகிரகம் கொடுக்கு, அந்த நாட்களில் உள்ள அந்த அந்த நிகழ்வு என்ன, சூட்சம நிகழ்வு என்ன அப்படிங்கிறத விளக்கி, மற்ற நாட்களில் எண்ணெய் தேய்ச்சி குளித்தா அந்த உடல் உஷ்ணம் வந்து இறங்காதா, அதனால் எதுவும் பாதிப்புகள் உண்டா அப்படிங்கிற விஷயத்தை அதெல்லாம் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செஞ்சு வணங்கி நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இப்போ உள்ள மருத்துவர்கள் என்ன ஒன்று சொல்லுதான், நாம் வந்து அனுபவ ரீதியாக எல்லாரும் வந்து உடல் சூடு தணியுது அப்படிங்கிறத வந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டாலும், இப்போ உள்ள மருத்துவர்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதனால உடல் சூடெல்லாம் தெரிஞ்ச மருத்துவர்கள் வந்து, மருத்துவம்னா அலோபதி அந்த இதில் உள்ள தெரிஞ்சவங்க சொல்லுதாங்க, வேற்று மருத்துவ நிலைகள், சித்த மருத்துவம் இல்லாத மருத்துவ நிலைகளில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால அப்படி ஒன்றும் சூடெல்லாம் இறங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போகல. அதில் இந்த சூட்சம மாறு அகத்திய திருவடி.
பிரபஞ்ச மகாசபை நீராடுதல் பற்றிய அற்புதமான சற்சங்க நிகழ்வுதனில் அகத்தியன் உரைத்த நிலை. இசை பார்த்து நீராட என் நிலை கொண்டு நீராடுவது, அது ஓடுகின்ற பாய்கின்ற நிற்கின்ற நீர்களில் இறங்குகின்ற பொழுது எவ்வாறு, தன் கரமதில் குவளையிலிருந்து நீர் பிடித்து நீராடுகின்ற பொழுது எவ்வாறு நீராடுவது என்கின்ற நிலையையெல்லாம் அகத்தியன் சற்சங்க நிகழ்வில் விரிவாக உரைத்ததன் தொடர்ச்சியாக வார நாட்களிலே சனி நீராடுதல் என்பதும் ஆணுக்கொரு நாள் பெண்ணுக்கொரு நாள் என்று வகுத்த அத்தகைய நாட்கள்.
எக்காலகட்டத்திலும் எத்தகைய உரைநடை நூல்களிலும் இதிகாச புராணங்களிலும் மானிடர்கள் இறைநிலையிலிருந்து சித்த நிலையோடு கலந்திருந்து உரைத்திட்ட அத்தகைய உரைநடை நிலைகளில் நீராடுதல் பற்றிய எத்தகைய நிலைகளும் எத்தகைய குறிப்புகளும் எவ்வடிவம் பெற்ற எழுது நிலைகளும் என் நூல்களிலும் சரியானதொரு விளக்க நிலையாக அல்ல என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
நீராடுதல் என்பது யாம் உரைத்தவாறு அவரவர்களுடைய நிலை, அவரவர்களுடைய இகலோகத்தில் கலியுகத்தில் அவரவர்களுக்கு உரிய காலநிலைகள், கால அவகாச நிலைகளுக்கு ஏற்றவாறு அவர்கள் நீராடிக் கொண்டிருக்கின்றார்கள். கலியுகத்திலே தான் புரிகின்ற பணிகளின் மூலமாக தான் செல்கின்ற அத்தகைய காலங்கள் நேரங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் நீராடிவிட்டு செல்வது, பின் பணிகள் விட்டு திரும்புகின்ற பொழுது வந்து நீராடுவது, நீர்நிலைகளில் தன் இல்லங்களில் என்று நீராடுகின்ற நிலை நடந்தேறுகின்றது. மாறி வருகின்ற புவியின் காலச்சூழல்தனில், மாறி வருகின்ற புவியின் காலச்சூழல்தனில் அவரவர்களுக்கு ஏற்ற காலகட்டங்களில் அவரவர்களுக்கு ஏற்ற நன்னாட்களில் நீராடுவது என்பதும் நடந்தேறி வருகின்றது. அது இத்தகைய நாள் அத்தகைய நாள் என்ற குறிப்பல்லாது அவர்களுக்கு ஏற்ற நிலைகளில் அவர்கள் நல் நீரில், குளிர்ந்த நீரில் அல்லது வெப்ப நீரில் நீராடுவது என்பது நடந்தேறி வருகின்றது. சித்தனே சீடர்களே, இது இகலோகத்தில் நடக்கின்ற ஓர் இயல்பு நிலை கலியுகத்தில்.
அகத்தீசாய நமக.
குறிப்பாக நீராடுவது என்பது ஒருவன் துயில் கொள்ளச் சென்று இரவு முழுவதும் துயில் கொண்டு எழுகின்ற பொழுது அவனுடைய சரீரமானது அவனை அறியாது அவனுக்குள் இருக்கக்கூடிய அசையா நிலைகளில் உள்ளுக்குள் ஏற்ற இறக்க நிகழ்வுகளில் இடுகின்ற மூச்சு காற்றினால் அவனுடைய சரீரம் வெப்பநிலை அடைகின்றது, ஒரு அதீத வெப்பநிலையை பெறுகின்றது. அவ்வாறு அவன் எழுந்தவுடன் அவ்வெப்ப நிலையை தணித்து கொள்வதற்கென்று முதன் முதலாக அவன் செய்கின்ற காரியம் அங்க சுத்தி ஆத்ம சுத்திதனை ஒருவன் இயற்றுகின்றான். நல் சூழல் கலியுகத்தில் அவன் தன்னுடைய தேகத்தினை நல்நிலையாய் வளர்த்து கொள்வதற்கு கலியுகத்தில் இருக்கக்கூடிய புவி மாற்றங்களுக்கு ஏற்றவாறு ஒருவன் தன்னை மாற்றிக்கொள்ள விளைகின்றவன் அதிகாலை நேரம்தனில் நீராடுவது என்பது மிகவும் சாலச் சிறந்தது என்று அகத்தியன்
அகத்தீசாய நமக.
அவ்வாறு அதிகாலை நேரம்தனில் நீராடுகின்ற பொழுது சூரிய ஒளியால் ஏற்படுகின்ற வெப்பம் தன் சரீரத்தை தாக்காது, தனக்குள் இருக்கக்கூடிய வெப்பத்தினை அவன் தணித்துக் கொள்கின்ற பொழுது அவ்வெப்பத்திலிருந்து வருகின்ற தாக்கம் இவனை உள் சென்று தாக்காது, அற்புதமாய் பல்வேறு நோய் நொடிகளிலிருந்தும் காக்கின்ற பிரம்ம முகூர்த்த நல்வேளையிலிருந்து துவங்குகின்ற அற்புதமான அத்தகைய அருள் அவனை காக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
தன் வெப்பம் குறைக்கப்படுகின்றது, வெளியிலிருந்து வருகின்ற கதிரவனுடைய வெப்பம் தாக்காதிருக்கவும் அது பயன்படுத்தப்படுகின்றது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலக்கின்ற பொழுது அவன் அன்றைய நாள் முதல் சுபிட்சமாக எத்தகைய கதிரவனுடைய ஒளி இருந்த பொழுதும் அவன் உடம்பில் இருக்கக்கூடிய அத்தகைய ஆற்றல் என்பது அதனை தாங்குகின்ற சக்தி தனை பெறுகின்றது. இது இயல்பு நிலையில் நடந்து வருகின்ற அற்புதமான சூட்சமமாகும் கலியுகத்தில். இது கலியுகம் அல்லாது அத்துணை யுகங்களிலும் அது நடந்தேறி வருகின்றது. ஆங்காங்கு சுற்றி வருகின்ற சித்தர்கள் தேவர்கள் அனைவரும் சித்த நிலை பெற்ற இறையாளர்கள் யாவரும் தான் கண்ணில் காண்கின்ற நீர்நிலைகளில் விழுந்து நீராடி அதிலிருந்து சிவத்தை வணங்கி செல்கின்ற காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது முற்காலங்களில் நடந்தேறியது சித்தனே. தற்சமயம் அவரவர்கள் இல்லங்களில் இருக்கக்கூடிய ஆற்றலான அத்தகைய நீராடுதல் என்பது அவ்வாறு அமையாது முன்னுக்கு பின் முரணாக அமைகின்ற பொழுது அவனுக்குள் திரேகத்தில் ஏற்படுகின்ற வெப்பத்தினை தவிர்ப்பதற்கு இன்றைய நாள் அன்றைய நாள் என்று அவன் அவனுக்காக அவனுக்குள்ளே வகுத்து கொண்ட ஒரு நிலையாகும் அது. எக்காலத்திலும் நீராடுவது எந்நாளிலும் சிறந்த நீராடலே, எந்நாளிலும் நீராடினாலும் அது சிறந்த நீராடலே என்றும் அகத்தியன் உரைத்து தினமும் தன்னுடைய தலையில் எண்ணெய் தேய்த்து பின் நீராடுவது என்பது மிகவும் சாலச் சிறந்தது.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அதிகாலையில் நீராடச் செல்வதற்கு முன்பாக ஒரு சிறிதளவு எண்ணெயினை தன் தலையில் தேய்த்துவிட்டு நீராடச் செல்கின்ற பொழுது அற்புதமாய் அவனுடைய திரேக வெப்பமானது அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்து வருகின்றது. அவ்வாறு அவன் கட்டுப்பாட்டுக்குள் அத்தகைய திரேகம் இருந்து பஞ்சபூதங்களையும் அவன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற பொழுது அவனுக்கு ஒரு காலமும் அதீத வெப்பம் அவன் உடலை தாக்குவதில்லை. அவ்வாறு அதீத வெப்பம் தாக்கப்படுவதை உணர்கின்றவனே, மாற்று நிலைக்குள் சென்று உணர்கின்றவனே தன் தலையில் ஓர் நாள் வார நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்பது கட்டாயப்படுத்தப்படுகின்றது. அது அவர்களாக வகுத்து கொண்ட வகுத்து நிலையாகும் என்றும் அகத்தியன் உரைத்து, எந்நாளிலும் தன் தலையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது சாலச் சிறந்தது. அது இந்நாள் அந்நாள் என்று ஆடவர்க்கும் அல்ல பெண்டிற்கும் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
பிரபஞ்சங்களோடு பஞ்சபூதங்களோடு ஒருவன் கலக்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கும் வெப்பம், காற்று அத்துணையும் அவனோடு உள்ளுக்குள் அவனுக்குள் கட்டுப்பாட்டுக்குள் வருகின்றது. அவ்வாறு அவன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற பொழுது பிரபஞ்சத்தை அவன் உற்று நோக்குகின்ற பொழுது கதிரவனை உற்று நோக்கினாலும் நிலவினை உற்று நோக்கினாலும் அதீத காற்றினை உற்று நோக்கினாலும் அது அவனுக்கு பரம்பானந்த நிலை தருகின்ற பரமநிலையாகவே அது அமையும் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் சித்தனே. அவ்வாறு இகலோகத்தில் வகுத்து கொண்ட அத்தகைய வகுத்தல் நிலைக்கும் இயல்பு நிலைக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அவனவன் இயல்புக்கு ஏற்றவாறு அது எள் எண்ணெயாக இருந்த பொழுதும் அது பல்வேறு பல்வேறு நிலைகளிலிருந்து பெறப்படுகின்ற எண்ணெயாக இருந்த பொழுதும் எத்தகைய எண்ணெய் தன்னை அவன் தலையில் தேய்த்து அவன் நீராடுகின்ற பொழுதும் எத்தீங்கும் இல்லை. அது அவனவன் உடல் கூறுக்கு ஏற்றவாறு அது பழக்கப்படுத்தப்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக. இது நீண்ட காலமாக இருந்ததுக்கு ஒரு முடிச்சுக்கு இன்னைக்கு அகத்திய பெருமான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் மூலமாக அந்த முடிச்சு அவிழ்க்கப்பட்டு அற்புதமாக உலகோர் அனைவரும் பயன்பெற்று அற்புதமாக தேக அத்தகைய உஷ்ண நிலையினை போக்கி அவர்கள் நற்தேகம் பெற நல்லாசி அருளிய நற்செயல் புரிந்த நற்கூறு கூறிய அகத்திய பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி திருவடி பணிந்து உன்னத உயர் விஷயங்களை அற்புதமாக உலகிற்கு பகிர்ந்திடும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலை மீண்டும் பணிந்து நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் அருட்பணி சிவபணி சித்தபணி தொடர அகத்தியனின் திருவடி அகத்தியத்தின் திருவடி ஜெகத்தியத்தின் திருவடி பணிந்து நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ நமக நமோ நமக. போட்டாங்களா?